ஏ மணிவிளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி மறிக்கொழுந்து பேரு பெற்ற சுடலையா, ஏ பேரு பெற்ற மாயாண்டி, ஏ ஒத்த பந்தா கையில் எடுப்பான், ஏ ஒத்த பந்தா கையில் எடுப்பான், ஏ ஓடி வாரான் சுடல மாட, ஏ சந்தேன பொட்டழகா அவன் சாமி ஆடி வருவானா, ஏ உச்சியில விழுந்த சட, ஏ உலகமெல்லாம் நீராட, ஏ ஆத்தங்கர சுடல ஐயா, ஏ ஆத்தங்கர சுடல ஐயா, ஏ அம்மா அம்மா பேச்சி அம்மா, என் தாயான பேச்சி அம்மா விளையாடி வருவாளா, கொட்டு முழக்கத்தோடு குலவசத்த ஓசையோடு, ஏ வாராளே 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 வாராளே, ஏ அம்மையான காளியம்மா, ஏ ஆத்தங்கர சுடலாகியா, ஏ உன்னுடைய வாசலில பால்குடம்மா வருகுதையா, பால்குடம்மா வருகுதையா, ஏ மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில, ஏ அட்டகாளி 8 பேரும், ஏ அட்டகாளி 8 பேரும் அம்மையான காளியோடு ஏ வேப்பங்கோல கையில் எடுப்பான், அவ வேப்பங்கோல கையில் எடுப்பான், ஏ விளையாடி வருவாளாம், ஏ வீரப்பல்லா விரிசடையா, ஏ வெட்டி கொண்ட நாவலகா கோரப்பல்லா கொஞ்சடையா, ஏ கோல நீல சடையழகா, ஏ அங்காரி ஓங்காரி, ஏ அம்மா அம்மா காளி அம்மா, ஏ சித்துடுக்க கையில் எடுப்பான், சிவபிரம்பு கையில் எடுப்பான், ஏ மாறி மாறி பிறந்தவளே என் தாயான காளியம்மா, வடக்கே விழுந்த சடை ஏ வடகட.